இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு நாம் இந்த காணொலியில் எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தா, இலங்கை சிங்கள இனவெறி கடற்படையால் தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியும் அதோட கூட்டணி இருக்கக்கூடிய அதோட சார்ந்த தமிழ் அமைப்புகள் கிட்டத்தட்ட ஒரு 15 அமைப்புகள் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தங்கச்சி மடத்தில் ஏற்படுத்தியிருக்காங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஏற்கனவே சாதிவாரி கணக்கெடுப்பாக ஒரு மிகப்பெரிய இந்த கூட்டத்தை கூப்பிட்டுருக்காங்க. மறுபடியும் அதே கூட்டத்தோட இன்னும் சில தமிழ் அமைப்புகளை கூப்பிட்டு வந்து இந்த ஒரு எழுச்சிகரமான ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்காங்க. என்ன இதுக்காக என்ன கூட்டம், எந்த இடம், என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பேசலாம் வாங்க.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
கச்சத்தீவு அதாவது என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக மீன் பிடிக்க போற இலங்கை கடல் எல்லைக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. அதோட தொடக்கம் எங்க இருந்து தொடங்கு பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு தான். கிட்டத்தட்ட 1960ல இருந்து இந்த மீன்பிடிக்கான பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் வழக்கு தொடரப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த நேரத்தில் 1974 மற்றும் 76ல இந்திய நாட்டின் பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி, அப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கருணாநிதி அவர்கள். யாரோட ஒப்புதல், அதாவது இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் மேலவை கீழவைன்னு ரெண்டு அவை இருக்கு பார்த்தீங்களா, மாநிலங்களவை மக்களவை. அந்த ரெண்டு அவையோட ஒப்புதலை பெறாம வந்து கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது அப்படின்னு தாரை வார்த்து கொடுக்குறாங்க. அந்த இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்த அந்த ஒப்பந்தத்தில் என்ன எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 ஆண்டுகள் இலங்கை, அதாவது இந்திய மீனவர்கள், அதாவது தமிழக மீனவர்கள் வந்து அந்த கச்சத்தீவை சுற்றி இருக்கிற, அதாவது யாழ்ப்பாண நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தீபகற்பம் தான் கச்சத்தீவு. அதை சுற்றி இருக்கிற இடத்துல மீன் பிடிக்கிற உரிமை தமிழர்களுக்கு, இந்திய மீனவர்களுக்கு உண்டு அப்படின்னு அந்த சரத்துல எழுதி வச்சிருக்காங்க. 10 ஆண்டுகளுக்கு அப்புறமா 1986க்கு அப்புறமா இது என்ன ஆச்சு அப்படின்னா, அதை மீட்டுருவாக்கம் பண்ணதுக்கான வாய்ப்பு அமையாமலே பெறுது. அந்த நேரத்தில் தமிழக முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களும் அதை கொடுத்தது தவறு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லாமலே மறைச்சிடுறாரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, மத்தியில் இருந்த காங்கிரஸ் கட்சி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருந்தா திமுக அதை ஒத்துக்கலைன்னா திமுக மேல ஊழல் நடவடிக்கை குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டுக்கான நடவடிக்கை எடுக்கும், அப்படி எடுத்தா நம்ம ஆட்சி கவிழ்க்கப்படும் அப்படின்னு பயந்து மத்திய அரசுக்கு பயந்து, ஏன்னா கை மடி நிறைய என்ன சொல்லுவாங்க சும இருக்குன்னு வச்சுங்களேன், காரணம் ஊழல் குற்றச்சாட்டு அதிகமா இருக்கு. அப்ப என்ன வரும்னா அவங்களுக்கு என்ன மன நிறைய பயம் தான் இருக்கும். அப்ப இந்த பயத்திலிருந்து எப்படி தப்பிக்குது, இந்த குற்றச்சாட்டுல இருந்து எப்படி தப்பிக்குது, கைது நடவடிக்கையிலிருந்து எப்படி, ஆட்சி பறிபோதிலிருந்து எப்படி தப்பிக்குது அப்படின்னு பார்த்தா மத்திய அரசு என்ன சொன்னாலும் பைன் அப்படின்னு மண்டையாட்டிட்டா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி செய்த இந்த தவறை, மகா தவறை அந்நேரம் தட்டி கேட்காம கண்ணும் காணாமல் இருந்தது திமுக அரசு தான். இப்ப 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த சரத்து மறுபடியும் புதுப்பிக்கப்படாமல் இருந்ததோட விளைவு தொடர்ச்சியா 1986 இருந்து இப்ப பேசக்கூடிய இந்த நாள் வரைக்கும், அதாவது நேற்றைய தினம் வரைக்கும் தொடர்ச்சியா தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுறது, எல்லை தாண்டி மீன் பிடிச்சிட்டாங்க என்று அவர்கள் மீது குற்றம் சாட்டப்படுவது, அவர்கள் கொண்டு சென்ற வலைகள் அறுத்து எறியப்படுவது, மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்படுவது, மீனவர்கள் மீது இடங்கள் கலப்படுவது, சொல்லக்கூட முடியாத அளவுக்கு ஒரு வன்புணர்வு செய்யக்கூடியது.
கொலை செய்யப்பட்ட மீனவர்கள் கிட்டத்தட்ட 850க்கும் மேற்பட்ட மீனவர்கள் இன்றைக்கும் இந்த 86 இந்த 2025 வரைக்கும் 25 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 850க்கும் மேற்பட்ட மீனவர்கள் சாகடிக்கப்படுறாங்க. பல கோடி மதிப்புள்ள படகுகள் அங்கே வச்சு ஏல விடப்பட்டிருக்கு, வலைகள் அறுத்தெறியப்பட்டிருக்கு, பல பேர் இன்னைக்கும் சிறையில் இருக்காங்க. நேற்றைய தினம் கூட மீனவர்கள் பிடிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியா அந்த கச்சத்தீவு பிரச்சனை இன்னும் முடிஞ்ச பாடு கிடையாது. இன்னும் சொல்ல போனா கச்சத்தீவுல அங்க மனிதர்கள் யாருமே கிடையாது. அது ஒரு தீவிரமா இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 125 ஏக்கர் இருக்குன்னு நினைக்கிறேன் அதோட சதுர அடி பரப்பு. இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய அந்தோணியார் கோயில் திருவிழாவுக்கு மட்டும்தான் இலங்கையில் இருப்பவங்களும் தமிழ்நாட்டில் இருப்பவங்களும் சேர்ந்து கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்கும். மற்ற நேரங்கள்லாம் அங்கே ஒன்றும் இல்லை. அதை சுற்றி வலைகள், மீன்பிடி வலையில உலர்த்துறது, காய வைக்கிறது, இப்படியான உரிமை தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்ப தமிழ்நாட்டுக்கு, அதாவது இந்தியாவிற்கு சொந்தமான ஒரு பகுதியாக இருந்த கச்சத்தீவு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம தன்னோட சுயநலத்திற்காக இந்த காங்கிரஸோட பிரதமராக இருந்த இந்திரா காந்தி தாரை வார்த்து கொடுத்த விளைவு இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு மீனவர்கள் தங்கள் உயிர்களையும் தங்கள் உடைமைகளையும் பறிகொடுத்து கொண்டே இருக்கிற நிலைமை இருக்குது. எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாட்டு சொல்லுவாங்கல்ல, ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம் அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு கடலுக்கு போறவர் என்னைக்கு திரும்பி வர்றாரோ அன்னைக்கு வரைக்கும் தான் அவர் உயிரோடு இருக்கார் அப்படின்னு சொல்ல முடியுமே ஒழிய போனவர் திரும்பி வரல அப்படின்னா நம்ம என்னன்னே சொல்ல முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் மீனவர்களோட ரொம்ப சிரமமான நிலை இருக்குது. சரி, மீனவர்களுக்கான ஒதுக்கீடு, மீனவர்களுக்கான அந்த அடையாளம் அப்படின்னா அது இங்க ஏதாவது இருக்கா அப்படின்னா பார்த்தா தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மீன்வளத்துறை அமைச்சர் மீனவர் சங்கத்திலிருந்து எடுக்காங்கன்னா கிடையாது. மீனவன்னா என்னன்னே தெரியாதவங்க மீன்வளத்துறை அமைச்சராக உட்காருங்க. அப்படிதான் இந்தியா முழுமைக்கும் இருக்குது இன்றைக்கு வரைக்கும். அப்படியே ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தமிழ்நாட்டு நீதிமன்றம் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போடுறாங்க, அந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்து தப்பு அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் போடுறாங்க. ஏன்னா இரண்டு அவைகளிலுமே கேட்கப்படாமல் இந்த கொடுத்திருப்பது. அடுத்து 1960 சட்டமன்ற 1960ஓட உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு முரணா கச்சத்தீவை தார வார்த்தது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்படி இருந்தும் கூட இன்றைக்கு வரைக்கும் கச்சத்தீவு என்பது பேசு பொருளாக தான் இருக்குது. அதாவது 86 ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, 96, 2006, 2016, இப்போ கிட்டத்தட்ட 38 வருஷம் ஆயிடுச்சு. 38 வருஷமும் இந்த நாட்டில் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், தமிழ்நாடு தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இரண்டு தேர்தல்களுமே கச்சத்தீவு தமிழக மீனவர் பிரச்சனை பேசுபொருளா 38 வருஷமா பேசுபொருளா தான் இருக்க ஒழிய, முக்கியமான பேசுபொருளா இருக்க ஒழிய ஒரு முறை கூட இன்றைக்கு வரைக்கும் தீர்வு காணப்படலை. அதனாலதான் தொடர்ச்சியா தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதும், தமிழக மீனவர்கள் வலைகள் அறுத்தெறியப்படுவதும், தமிழக மீனவர்கள் படகு பறித்து ஏலமிடப்படுவதும், தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதுமான அவர்களோட துயரத்தை சொல்லி மாளாது. ஒவ்வொரு வீட்லையும் அவங்க கணவன் திரும்பி வர்ற வரைக்கும் மனைவி படுற பாடு, தம் தந்தை திரும்பி வர்ற வரைக்கும் குழந்தை படுற பாடு. இதில் மீன்பிடி தடைக்காலம் இருக்குது, விசை படகு பயன்படுத்தக்கூடாது, இந்த வலையை பயன்படுத்தக்கூடாது, அந்த வலையை, 1000 சட்டங்கள் இருக்குது. மீன்பிடி தடைக்காலத்தில் இந்த அரசாங்கம் கொடுக்குற பணம் அவங்களோட வாழ்க்கையை ஓட்டுவதற்கு அளவா இல்லை. எல்லோரும் படகு வச்சு வேலை செய்யக்கூடிய கிடையாது. ஒருத்தர் படகு வச்சிருந்தா அதில் 10 பேர் வேலை செய்யக்கூடிய, 20 பேர் வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. அப்போ அந்த கூலி வேலைக்கு போகக்கூடிய மீனவனோட நிலைமை என்ன ஆகும்? வேலை கிடைக்கிற இந்த 50 நாள், அதுக்கப்புறம் மிச்ச நாட்கள் என்ன பண்ணுவாங்க? அதுலையும் கைது செய்யப்பட்டு அவங்க நிலைமை என்ன ஆகுது? இப்படி நிறைய சிக்கல்களை மீனவர் சார்ந்து பேசிக்கிட்டே போகலாம். எந்த ஆளுகிற கட்சியாக இருந்தாலும், இங்கே காங்கிரஸ் வந்தாலும் சரி, பிஜேபி வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, இதை தேர்தலுக்காக மட்டும் அணுகிறார்களே தவிர ஒருபோது தீர்வுக்காக அவங்க அணுகவே இல்லை. அதனாலே மீனவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த சங்கம் இந்த சங்கம் அவங்களும் வச்சு போராடி பார்க்குறாங்க. மீன்பிடி படகுகள் தடை காலம் கேட்குறாங்க. மீனவர்கள் பிடிக்கப்படும் போது உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த இன்னைக்கு மீன்பிடிக்க கடலுக்கு போகிறதுல தடை சட்டம் போட்டு பார்க்க எவ்வளவோ அவங்களும் உயிர் தான் போயிருது, அதை திருப்பி என்ன பண்றது அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்து பார்க்குறாங்க. எந்த தீர்வும் ஏற்படலை. இது தொடர்ச்சி அப்படி நடந்துகிட்டு இருக்கிறத கண்டிச்சு தான் நாம் தமிழர் கட்சி அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே ராமேஸ்வரம், அதாவது ராமேஸ்வரத்தில் வந்து இன்னைக்கு தங்கச்சி மடம்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல நாளை அதாவது 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4 மணி அளவில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இந்த நாம் தமிழர் கட்சி நடத்துகிற அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்புக்காகவும் பஞ்சம நில மீட்புக்காகவும் செங்கல்பட்டில் இருக்கிற திருப்பூர் ஒரு கூட்டம் நடத்தணும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து தமிழ் சமுதாயம், அதை சார்ந்து இன்னும் 2-3 நண்பர்கள் இருக்கக்கூடிய சமுதாயம் எல்லாருமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அளவில் 15 பேர் கொண்ட ஒரு மிகப்பெரிய கூட்டணி மேடையில் ஏறி பேச இருக்குது. தமிழர்களுக்கான உரிமை, கச்சத்தீவை மீட்டெடுப்பது அந்த ஒண்ணுதான் தீர்வு, இந்த மீனவர்களை காப்பாற்றுவதற்கு ஒரே தீர்வு அப்படிங்கிறத முன்னிறுத்து மிகப்பெரிய அளவில் ஒரு பொதுக்கூட்டம் அரேஞ்ச், அது வந்து ஆர்ப்பாட்டங்களோட ஒரு பொதுக்கூட்டம், கண்டன பொதுக்கூட்டம் அளவில் தான் அது நடக்க போகுது. ஏன் அப்படி சொல்றேன்னா, செங்கல்பட்டில் நடந்த அந்த திருப்பூர்ல நடந்த அந்த கண்டன பேரணியே பார்த்திருப்பீங்க, மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சிகரமா இருந்தது. இன்னும் சொல்ல போனா எந்த தொலைக்காட்சியிலும் அது காட்டப்படலை, எந்த தொலைக்காட்சியிலுமே அது காட்டப்படலை. ஏன்னா நீங்க சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து யாராவது வெளியே போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு தனியாக ஒரு அரை மணி நேரம் ஸ்லாட் ஒதுக்கி அவரோட பேட்டியை போடுறாங்க. யாராவது குறை சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஃபேஸ்புக்கில் ஒரு செய்தி போட்டால் அது கொடுக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு 100 நாம் தமிழர் கட்சியில் தொடர்ச்சியாக பொறுப்புகள் அறிவிக்கப்படுது, எந்த தொலைக்காட்சியிலும் போடுறதில்ல. நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா சுற்றுப்பயணம் நடத்தி கட்டமைப்பை சரி பண்ணிட்டு இருக்காரு, அதை பற்றி எந்த இதுலையும் கிடையாது. தினந்தோறும் காலை மாலைன்னு அவர் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார், அதை எந்த தொலைக்காட்சியிலும் போடுறதில்ல. ஆனால் நாம் தமிழர் மீதோ இல்ல அண்ணன் சீமான் மீதோ ஏதாவது அவதூறு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை ஓடி ஓடி அன்னைக்கு முழுக்க சீமான் காலி, சீமான் காலி, சீமான் காலி, சீமான் வந்து இவர் வெளியே போயிட்டார், சீமான் இருந்து அவர் வெளியே போயிட்டார், நாம் தமிழர் வந்து அவர் பிடிக்கிட்டு போயிட்டார், இவர் பிச்சுக்கிட்டு போயிட்டார் அப்படின்னு தொடர்ச்சியா அதை சொல்லிக்கிட்டு சொல்லிட்டு, ஏன்னா நாம் தமிழர் கட்சி மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறினதுனாலே இங்க இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. இனி இவங்களை வளர விட்டுறக்கூடாது, தனிச்சுன்னே வர்றியா, இவங்களை கூட்டணி கூட்டாலும் வரமாட்டீங்க, இவனை ஒண்ணு விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணுமே கிடையாதுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. சீமான் அவர் வாருங்க, அவர் என்னமோ அவர் வச்சாதான் சட்டம் ஆடிக்கிட்டு இருக்காரு, ஒரு வே பேச்ச கேட்க மாட்டேங்காங்க, எல்லாரும் வெளியே வந்து அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஒண்ணுக்கு ஆகாதுங்க, அது அப்படித்தாங்க, அவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் லிமிட்டுங்க. 15 வருஷம் கழிச்சு எப்படிங்க ஒரு கட்சி வளரும் அப்படின்னு என்னென்ன வாயில பேச முடியுமோ. தனிச்சு நின்னு எப்படிங்க ஜெயிக்கும்? ஏங்க எப்படிங்க ஜெயிக்க முடியும்? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எப்படி எப்படி அதை எப்படி ஜெயிப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு இவங்களா மாறி மாறி மொக்க போட்டுக்கிறாங்க, உட்காந்து பேசிக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. ஆனா நாம் தமிழரை கூட்டு வரதே கிடையாது. நாம் தமிழர் வார்த்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லவே சொல்லாது, ஸ்டாலின் சொல்ல மாட்டாரு. ஏன்னா சொல்லிட்டானா அவர் வளர்ந்துருவாரு. அப்ப கில்லிங் சைலன்ஸ் எங்க இவர் சொல்லுவார், அது மாதிரி அப்படியே அமைதியா வச்சுக்கணும். இப்படி தொடர்ச்சியா நாம் தமிழர் வலிமையா முன்னெடுக்கிற எந்த நிகழ்ச்சியை பற்றியும் தொலைக்காட்சியில காட்ட மாட்டாங்க. அதனால திருப்பூர்ல நடந்த அந்த சாதிவாரி கணக்கெடுப்போ பஞ்சமர் நில மீட்பை பத்தி இன்னை வரைக்கும் காட்டல. அதே போலதான் நாளைக்கு நடத்துற அந்த நிகழ்ச்சி இது இந்த இலங்கை சிங்கள இனவெறி கடற்படையால் தமிழக மீனவர் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியும் அந்த அமைப்புகளும் சேர்ந்து நடத்த போறாங்க, தமிழ் அமைப்புகளும் அதை பற்றி ஒருபோதும் காட்ட மாட்டாங்க. அதனால நாம தான் எவரு நாம் தமிழர் பிள்ளைகள் நம்ம தான், நம்மளோட தமிழ் சமுதாய பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து தான் நம்மளோட செல்போன் இருக்கு பாருங்க, அதை தான் டிவியாக பயன்படுத்துறோம். நீங்கள் ஆப் வச்சு என்ன வச்சிருக்கீங்க, வாட்ஸ்அப் வச்சிருக்கீங்களா, ட்விட்டர் வச்சிருக்கீங்களா, ஃபேஸ்புக் வச்சு என்னென்ன வச்சிருக்கீங்களோ எல்லாத்துலையும் எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க. இன்டர்நேஷனல் டிவி இந்த சேட்டலைட் சேனல் சொல்றாங்களா, அவெல்லாம் அலறி போயிடணும். இன்னுமே சீமான காட்டலன்னா எவனும் பார்க்க மாட்டான்டா அப்படிங்கிற அளவுக்கு நாமளே ஒரு ஊடகம் மாதிரி பரப்புற வேலையை தொடங்கணும். ஏன்னா தமிழ் சமூகத்திற்கு ஒரு முக்கியமான காலகட்டத்தில் வந்து நிற்கும். கிட்டத்தட்ட 2026 தேர்தலை நோக்கி வந்து நிற்கிற இடத்துல ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இன்றைக்கு சீமான் பின்னால் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் ஒரு சவாலான பயணமாக இருக்கக்கூடிய பயணமாக தான் நாம் தமிழருக்கு இருக்கும், தமிழ்நாட்டு அரசியலுக்கு இருக்கும். ஏன்னா நாம் தமிழர் செய்யக்கூடிய, அண்ணன் சீமான் செய்யக்கூடிய ஒவ்வொரு அடுத்த கட்ட நபரும் அவர் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியும் இங்க இருக்கிற திராவிட தேசிய கட்சிகளுக்கு வயிற்றுல புளியை கறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் செய்திகளை கூட தொலைக்காட்சியில காட்டக்கூடாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. தினந்தோறும் கொலைகள் நடக்குது, அதை பற்றி அண்ணன் பேசுறாரு, பேச மாட்டேங்க. தினந்தோறும் கற்பழிப்புகள் நடக்குது, அதை பற்றி பேசுறாரு, பேச மாட்டேங்காங்க. தினந்தோறும் கொள்ளைகள் நடக்குது, அதை பற்றி பேசுறாங்க, பேச மாட்டேங்காங்க. தினந்தோறும் நாட்டில் நடக்கிற அநியாயங்களை பற்றி பேசுற, அதை பற்றி காட்ட மாட்டாங்க. ஆனா பேட்டி மட்டும் எடுத்துக்குவாங்க, எடுத்து எடுத்து வச்சுக்கிறாங்க. ஆனா தொலைக்காட்சியில காட்ட மாட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல அண்ணன் பேசும்போது ஒரு எழுத்து மாத்தி பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதை பிடிச்சி தொங்கி அப்படி பேசலாமா, ஒரு கட்சி தலைவர் இப்படி பேசலாமா, இதே ஒரு கட்சி தலைவர் எவ்வளவு விஷயங்களை பேசுறா, அது போல ஒரு கட்சி தலைவர் வேணா பேசுவானா? எந்த கட்சி தலைவனா பத்திரிகையாளர் சந்திக்கிற போது அடுத்து என்ன வேற ஒன்று கேட்கணுமாப்பா அப்படின்னு எவனா கேட்கறானா? எந்த கட்சி தலைவராவது பத்திரிகையாளர் வந்து பார்த்து ஓடாம இருக்கிறானா? அப்படியான ஒரு தலைவன் இங்கே உட்காந்துட்டு இருக்கான். அதெல்லாம் கேட்கறது துப்பு கிடையாது. ஆனால் நாம் தமிழரை ஏவலப்படுத்துற மாதிரி, இழிவுபடுத்துற மாதிரி, நாம் தமிழர் ஒரு கட்சி இல்லைங்கிற மாதிரி கொண்டு போய் சேர்க்க நினைக்கிறேன். அதே போல ராமேஸ்வரம் நம்ம மறக்க முடியாத ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் மண்ணு தான் முத முதல்ல அண்ணன் சீமான் அவர்களை உலகிற்கு தமிழ், அதாவது தமிழின் தலைவனாக வருவதற்கான ஒரு தொடக்கமாக அந்த மண்ணு தான் அமைஞ்சது. தமிழ் திரையுலகத்தை சார்ந்தவர்கள் சேர்ந்து நடத்திய அந்த பொதுக்கூட்டத்தில் இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்படுவதை கண்டித்து, ஈழத்தமிழர்கள் பாதிக்கப்படுவதை கண்டித்து அங்கே நடந்த பொதுக்கூட்டத்தில் முதன் முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சன் டிவி செஞ்ச ஒரே மகா பெரிய தப்பு, எது இப்போ செய்யறதுலாம் அவன் சரி, அவன் கணக்குப்படி அவன் செஞ்ச மகா பெரிய தப்பு அந்த கூட்டத்தில் சீமான் அவர்கள் பேசுனதை வெளியிட்டு ஒரு லைவ்ல போட்டு காட்டினதான். நாங்கள்லாம் சென்னையில் இருக்கும்போது எங்கள் நான் தங்கியிருந்த ஓனர் வீட்டில் டிவியை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம், என்னடா இது நடக்குது. அப்போல்லாம் அண்ணன் சீமான் பேசிகிட்டு இருக்காரு. அந்த மாதிரி லைவ்ல போட்டு காட்டி எல்லாரும் பார்க்க வச்சுட்டாங்க. அவன் இப்போதான் நினைக்க எதுக்குடா இவன் பேசுனதை காட்டணுமா அப்படிங்கிற அளவுக்கு, அதனால இப்போ காட்டவே கூடாது சீமானை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு பிறகு அங்கே ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கச்சி மடத்துக்கு கொஞ்சம் தள்ளி ஊருக்கு அவுட்டரில் வந்து மாவீர நாள் கூட்டம், மே 18 கூட்டம் நடத்தணும்னு நினைக்கிறேன். நான் போயிருந்தேன், ஞாபகம் இருக்குது, பாம்பன் பக்கத்தில். அதுக்கு பிறகா அண்ணன் வந்து நிகழ்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி ராமேஸ்வரத்தில், அது தங்கச்சி மடத்தில். அதனால தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய உறவுகள் கட்டாயம் கிளம்பி வாங்க. நாங்கள் பயணத்துக்கு தயாராகிட்டோம். எல்லோரும் அலைகடலான திரண்டு வாரீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, நாமளே அங்கே தான் போக போகிறோம். எங்கள் கடலுக்கு பக்கத்துலாம் போக போகிறோம். அலையா தமிழனோட இந்த நிலையா அப்படிங்கிறத உணர்ந்து ஒட்டுமொத்த மீனவர்களின் வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கு மற்ற தமிழர்கள்லாம் ஒன்று கூட வேண்டிய தருணம் இது. நாளை கட்டாயம் ராமேஸ்வரத்தில் எல்லாரும் தங்கச்சி மடத்தில் சந்திப்போம். வாங்க, நன்றி.